அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் கிளாஸில் நம்ம பாபர் பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நம்ம ஹுமாயூன் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பாபருடைய மகனான ஹுமாயூன் தான் அடுத்தது ஆட்சிக்கு வராரு. ஹுமாயூன் பார்த்தீங்கன்னா பாபருடைய மூத்த மகன். இவருடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா இந்த 15ஆம் நூற்றாண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹுமாயூன்னாலே 15 ஞாபகம் இருக்கணும். 30 to 40, 55 to 56, அதாவது 1530லிருந்து 1540 வரை. 1500 திரும்ப வந்து அவருடைய ஆட்சியை இழந்துட்டு திரும்ப ஆட்சிக்கு வருவார். 55 to 1556 வரைக்கும் அவர் ஆட்சிக்கு வருவார். ஹுமாயூன் பார்த்தீங்கன்னா பாபருடைய மூத்த மகன். அவருடைய பெயருக்கு என்ன அர்த்தம்? ஹுமாயூன் அப்படின்ற ஒரு பேருக்கு என்ன அர்த்தம்னா அதிர்ஷ்டசாலி. ஆனால் அவர் கடைசி வரைக்கும் ஒரு அதிர்ஷ்டமே இல்லாத ஒரு நபராக தான் வரலாற்றில் பார்க்கப்படுகிறார். இவருக்கு வந்து 3 சகோதரர்கள் இருக்காங்க. பாபர் வந்து இறக்கும்போது தனது சகோதரர்களை நல்ல முறையில் ட்ரீட் பண்ணுவேன், அவர்களுக்கு தகுந்த உரிய மரியாதையும் உரிய பொறுப்புகளும் அரசு பதவிகளும் நான் கொடுப்பேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை பாபர் இறக்கும்போது ஹுமாயூன் கொடுக்குறாரு. அதை கடைப்பற்றணும் அப்படின்றதுக்காக கம்ரான், அவருடைய ஃபஸ்ட்டு தம்பியான கம்ரானுக்கு 2 நகரங்களை வந்து ஆட்சி பொறுப்பு கொடுக்குறாரு. என்னென்னா காபூல், காந்தகார். ஸோ காஸ்காய் ஞாபகம் வச்சுக்கோங்க, காபூல், காந்தகார். அஸ்காரி அவருடைய ரெண்டாவது தம்பிக்கு சாம்பல் என்ற இடத்தையும் கொடுக்குறாரு. ஸோ இது எல்லாமே ஷார்ட்கட், நீங்கள் உங்களுடைய ஓனில் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக இது கொடுத்துருக்கேன். அடுத்தது ஹிண்டால். ஹிண்டால்ன்றது அவருடைய லாஸ்ட் தம்பி. அவருக்கு வந்து என்ன கொடுக்குறாருன்னா ஆ ஆழ்வார், மாஃபார் மால்வா, ஆழ்வார் மால்வா, இது ரெண்டுமே கடைசி சகோதரரான ஹிண்டாலுக்கு கொடுக்குறாரு. அடுத்தது இந்த சமயத்தில் ஷெர்ஷான்றவர் யாருன்னா ஆப்கானியர்களுடைய தலைவன். அவர் வந்து பீகார் மற்றும் உத்தரப்பிரதேச பகுதிகளில் அதிகார அத்துமீறல் பண்ணி ஆப்கானியர்கள் வந்து நிறைய கலகத்தில் ஈடுபடுவாங்க. ஸோ அவர்களை 1532 தௌரா என்னும் இடத்தில் ஹுமாயூன் ஷெர்ஷாவை வெற்றி பெறுவார். அடுத்தோட சுனார் கோட்டையும் கைப்பற்றுவார். யார்? ஹுமாயூன் வந்து சுனார் கோட்டையை கைப்பற்றுவார். ஆனால் அந்த நேரத்தில் தோல்வி அடைஞ்ச ஷெர்ஷா வந்து என்ன பண்ணுவார்னா, இதுக்கப்புறம் நான் இதன் பிறகு நான் முகலாயர்களுக்கு விசுவாசமாக இருக்கிறேன் அப்படின்ற ஒரு உறுதி கொடுத்ததை நம்பி ஹுமாயூன் வந்து முற்றுகையை கைவிடுவார். அதாவது ஷெர்ஷாவை மன்னிச்சு விட்டுடுவார். ஆனால் இதுதான் அவர் பண்ண மிகப்பெரிய தவறாக கருதப்படுகிறது வரலாற்றில். அடுத்தது அவர் என்ன பண்ணுவார், தீன் பனா அப்படின்ற ஒரு புதிய நகரை நிர்மாணிக்கும் பகுதியில் ஈடுபட்டு இருக்கும்போது பகதூர் ஷா யாருன்னா குஜராத் பகுதியோடைய அரசர். ஸோ பகதூர் ஷா என்ன பண்ணுவார்னா, ராஜஸ்தான், இவர்களுடைய ஹுமாயூனுடைய பிளேஸான ராஜஸ்தானை கைப்பற்றிடுவார்.
ஸோ இவரையும் அடக்கணும் அப்படின்றதுக்காக ஹுமாயூனுக்கும் பகதூர் ஷாக்கும் ஒரு போர் நடக்கும். அதில் ஹுமாயூன் வெற்றி பெறுவார், பகதூர் ஷா வீழ்ச்சி அடைவார். வெற்றி பெற்றவுடன் அவருடைய இடங்களான குஜராத் மற்றும் மாளவத்தை அஸ்காரிக்கு பொறுப்பு கொடுத்துருவார். அஸ்காரின்றவர் அவருடைய பிரதர் இல்லைங்களா? ஸோ அஸ்காரிக்கு குஜராத்தையும் மாளவத்தையும் கைப்பற்றி அஸ்காரியின் பொறுப்பு கொடுத்துடுவார். இதன் பிறகு குஜராத் கலகம் வந்து ஏற்படும். அதாவது அஸ்காரிக்கு கொடுக்கப்பட்ட குஜராத்தில் கலகத்தில் ஈடுபட்ட மக்களை அடக்கிறதுக்காக திரும்ப என்ன பண்ணுவார்னா ஹுமாயூன் வந்து ஆக்ரா செல்வார். அஸ்காரி ஆக்ரா செல்லும்போது எங்கே ஆக்ராவையும் அவர் கைப்பற்றிடுவார் அப்படின்ற எண்ணத்துக்காக ஹுமாயூன் என்ன பண்ணுவார், மாண்டுன்ற இடத்துல இருந்து திரும்ப ஒரு ஆக்ரா நோக்கி போவார். ஆக்ரா போகிற வழியிலேயே ராஜஸ்தானில் தம்பியை மீட் பண்ணி இந்த மாதிரி சமாதானத்தில் ஈடுபட்டுடுவாங்க ரெண்டு பேருமே. இனிமேட்டு நான் அதாவது ஆக்ரா வந்து உங்களுக்கு தான் அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுடுவாங்க. பகதூர் ஷா வந்து போரில் வெற்றி பெற்றார் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா யாருன்னா ஷெர்ஷா வந்து ஏற்கனவே வந்து ஹுமாயூனால் தோற்கடிக்கப்பட்ட ஒரு நபர் இல்லைங்களா? அவர் என்ன பண்ணுவார்னா பலத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணிப்பார். அவருடைய போர் படைகளையும் மற்ற எல்லா உதவிகளையும் வந்து அவர் என்ன பண்ணுவார்னா அதிகரிச்சிட்ருப்பார். அடுத்தது அவர் என்ன பண்ணுவார்னா இந்த போர் படைகளை கொண்டு ஷெர்ஷா வங்காளம் மற்றும் ரோக்தா கோட்டையை கைப்பற்றுவார். ஸோ ஷெர்ஷா எந்தெந்த கோட்டைகளை கைப்பற்றினார்னா வங்காளம், ரோக்தா. இந்த கலகத்தில் ஈடுபட்ட ஷெர்ஷாவை அடக்கிறதுக்காக ஹுமாயூன் என்ன பண்ணுவார், கவுர் அல்லது கவுடா அப்படின்ற ஒரு இடத்துல போயிட்டுருப்பாரு. அந்த போகிற வழியிலேயே ஹிண்டால் இருக்கார் இல்லையா? ஹிண்டால்ன்றது யாரு? இவருடைய தம்பி, ஹுமாயூனுடைய தம்பி. ஸோ ஹிண்டால் வந்து கிளர்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறதா ஒரு தகவலை நம்பி அவர் திரும்ப என்ன பண்ணுவார்னா ஆக்ரா நோக்கி பயணிப்பார். ஸோ இவர் ஆக்ரா நோக்கி போகும்போது அந்த சூழலை சாதகமாக பயன்படுத்தி ஷெர்ஷா என்ன பண்ணுவார், அவருடைய படைகளை வந்து அட்டாக் பண்ணுவார். ஸோ ஷெர்ஷா வந்து அதில் வெற்றி பெற்றுடுவார். அதுக்கப்புறம் சௌசா போர் 1539 ஹுமாயூனுக்கும் ஷெர்ஷாக்கும் சௌசா என்னும் இடத்துல சௌசா போர் நடைபெறுது. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து ஷெர்ஷா வந்து நிறைய அந்த படைபலத்தை வந்து ஸ்ட்ராங் பண்ணதுனால ஷெர்ஷா தான் வின் பண்ணுவார். ஹுமாயூன் வந்து தன்னுடைய படையை எல்லாத்தையுமே இழந்துருவார். ஏறத்தாழ 7000 முகலாயர்கள் வந்து இதில் அதாவது கொல்லப்படுவார்கள். ஸோ இதில் தோத்ததின் பிறகு ஹுமாயூன் தப்பிச்சு கங்கை வழியாக கங்கை ஆற்றை கடந்து ஆக்ராக்கு சென்றுடுவார்.
ஸோ எப்படியாவது நம்ம இழந்த நாட்டை கைப்பற்றணும் அப்படின்ட்டு சகோதரர்கள்கிட்ட கொஞ்சம் ஹெல்ப் கேட்பார். ஆனால் சகோதரர்களும் ஒத்துழைக்காம இருந்ததுனால தனி ஒரு ஆளாவே கன்னோசி போரில் வந்து ஈடுபடுவார். யார் கூடனா ஷெர்ஷா கூட. ஸோ 1540 கன்னோசி போர் நடைபெறும். ஷெர்ஷாவுக்கும் ஹுமாயூனுக்கும் இடையே கன்னோசி போர் 1540. இதோடைய இன்னொரு பேர் என்ன, அதாவது கன்னோசி போரை வந்து கன்னோஷ் போர் அல்லது பில்கிராம் போர் அப்படின்ற வார்த்தைகளாலும் அழைக்கிறாங்க. ஸோ இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது, கன்னோஷ் போர் அல்லது பில்கிராம் போர். இந்த போரில் பார்த்தீங்கன்னா ஹுமாயூன் முற்றிலுமாக அவருடைய படைகளை இழந்துடுவார். ஸோ அவர் இதன் பிறகு ஒரு நாடற்ற அரசனாக வெளியேறுவார். அதுக்கு பிறகு என்ன பண்ணுவார்னா ஈரான் நாட்டுக்கு தப்பிச்சு போவார். அங்கே பாரசீக அரசர், அவருடைய பேர் என்னன்னா ஷா தாம்ஸ். ஸோ ஷா தாம்ஸ் கிட்ட உதவி கேட்பார். அவர் வந்து சபாவித் வம்சத்தை சேர்ந்த ஒரு ரூலர். ஸோ அவர் என்ன பண்ணுவாருன்னா இவருக்கு அடைக்கலம் கொடுத்து, அவருடைய மனைவிக்கும் அடைக்கலம் கொடுத்து நிறைய படைகளை வந்து அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். அதை வச்சு மீண்டும் என்ன பண்ணுவார்னா ஹுமாயூன் மீண்டும் வருவார். இதற்கு இடைப்பட்ட காலத்தில், அதாவது 1540 1555 வரை கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலமாக ஷெர்ஷாவுடைய ஆட்சி நடைபெறும். ஷெர்ஷா சூருடைய ஆட்சி நடைபெறும். ஷெர்ஷா சூரியை பற்றி நம்ம விரிவாக நம்ம இன்னொரு எபிசோடில் பார்ப்போம். இதில் இதன் பிறகு இந்த பாரசீக அரசர் ஷா தாம்ஸோடைய உதவி கொண்டு ஹுமாயூன் மீண்டும் இந்தியா நோக்கி வருவார். அப்போ பார்த்தீங்கன்னா ஷெர்ஷா சூரி வந்து இறந்துட்டுருப்பார். அவருடைய இறப்புக்கு பிறகு ஒரு 10 அரசர்கள் வந்து, அதாவது திறமையற்ற அரசர்கள் வந்து ஆட்சி செஞ்சிட்ருப்பார். அதை வந்து சாதகமாக பயன்படுத்தி மீண்டும் வந்து அவர்களை தோற்கடித்து விட்டு ஹுமாயூன் ஆட்சிக்கு வருவார். அதாவது 1555 1555, ஸோ 1555 மீண்டும் டெல்லியையும் காந்தகார் மற்றும் காபூல் பகுதியையும் அவர் காபூல் பகுதியையும் வந்து என்ன பண்ணுவார்னா கைப்பற்றிடுவார். மீண்டும் பேரரசான ஹுமாயூன் ஓராண்டு காலம் கூட அவர் வந்து உயிரோடு இல்லை. ஒரு வருஷத்துக்குள்ளாகவே ஹுமாயூன் வந்து என்ன பண்ணுவார், நூலக படிக்கட்டுலேருந்து தவறி விழுந்து இறந்துடுவார். ஸோ இதை வந்து ஒரு கோர்ஸ் மூலியமாக ஸ்டான்லி லேண்ட்பூல் அப்படின்ற ஒரு நபர் கருத்தாளர் வந்து என்ன சொல்லியிருப்பாரு? வாழ்க்கை முழுதும் இடறி விழுந்த ஹுமாயூன் இடறி விழுந்தே இறந்தார். ஸோ இது கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கோட்ஸை யார் சொன்னா அப்படின்னா ஸ்டான்லி லேண்ட்போர்ட். ஸோ இவரை பற்றி இன்னொரு தகவல் என்னென்னா, ஹுமாயூனுடைய வரலாற்றை ஹுமாயூன் நாமா அப்படின்ற ஒரு புத்தகத்தின் மூலயமா எழுதுனாங்க. யாருன்னா குல்பதான் பேகம். குல்பதான் பேகம் யாருன்னா பாபருடைய மகள், அதாவது ஹுமாயூனுடைய சிஸ்டர் தான். ஸோ இதோடைய ஹுமாயூன் பற்றின அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு A4 ஷீட்டில் இவ்வளோ தான் வந்திருக்கு. ஹுமாயூன் பற்றி மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன்ஸ்னால் இவ்வளோ தான். ஸோ இதே மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுங்க. கண்டிப்பாக இந்த நோட்ஸ் எடுக்கிற பழக்கத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதுதான் உங்களுக்கு TNPSCயில் கை கொடுக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஹுமாயூனுக்கு அப்புறம் வந்த அக்பர் பற்றி பார்ப்போம். எல்லா வீடியோஸுமே கண்டிப்பாக பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதா சில டாபிக்ஸ், அதாவது ஹிஸ்ட்ரி இல்லாமல் மீதி எந்த கண்டென்ட்டாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இதுலேருந்து நோட்ஸ் எடுத்து வீடியோ போடுங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் போடுறோம். ஸோ ஆல் the best, நல்லா பண்ணுங்கள். இருக்கிற டைமை நல்லா மேக்ஸிமம் யூஸ் பண்ணி தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். Thank you.